பூந்தமல்லி நகராட்சியில் பணிபுரியும் பணியாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட இருநூற்று ஐம்பது பேருக்கு தனியார் மருத்துவமனை சார்பில் இலவச மருத்துவ காப்பீடு அட்டை வழங்கப்பட்டது. பூந்தமல்லி நகராட்சி அலுவலக வளாகத்தில் நகராட்சி பணியாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கான சிறப்பு இலவச மருத்துவ முகாம் நேற்று நடைபெற்றது. சென்னை மதுரவாயல் ஏசிஎஸ் மருத்துவமனை சார்பில் நடைபெற்ற இந்த மருத்துவ முகாம் நிகழ்ச்சிக்கு நகர்மன்ற தலைவர் தலைமை தாங்கினார். நகர்மன்ற துணைத் தலைவர், நகராட்சி ஆணையர், மாவட்ட பிரதிநிதி, பொறியாளர், சுகாதார ஆய்வாளர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இம்முகாமில் பொது மருத்துவம், பன்முனை மருத்துவ பரிசோதனைகள், கண், பல், காது, மூக்கு, தொண்டை, வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள், நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம், இருதய நோய், தோல் நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கான மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டது. மேலும் சிகிச்சை தேவைப்படுபவர்களுக்கு ஏசிஎஸ் மருத்துவமனையில் இலவச சிகிச்சை அளிப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நகராட்சியில் பணிபுரியும் பணியாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு இலவச மருத்துவ காப்பீட்டு அட்டை மருத்துவமனை சார்பில் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏசிஎஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செயலாளர் ரவிக்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இலவச மருத்துவ காப்பீடு அட்டைகளை வழங்கினார். இந்த மருத்துவ காப்பீடு அட்டை மூலம் நகராட்சி பணியாளர்கள் இந்த மருத்துவமனையில் இலவசமாக சிகிச்சை பெற்றுக் கொள்ள முடியும் என்று தெரிவிக்கப்பட்டது.
கொடுப்பாங்க. இந்த வச்சுட்டு இந்த ஏசிஎஸ் மெடிக்கல் காலேஜ் பார்த்தீங்கன்னா இங்க இருந்து ஒரு டூ ரெண்டு கிலோமீட்டர் தான் இங்க இருக்கு. ஏய், ஒழுங்கா பேசுங்க. நீங்க எப்படி பூந்தமல்லி நகராட்சிக்காக உழைக்க உழைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் நம்மளும் வந்து ஒரு ஒரு வாட்டியும் வந்து உங்களுக்கு நம்மளால என்ன பெஸ்ட் கொடுக்க முடியுமோ அது மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எல்லாரும் இந்த கார்டை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏதோ ஒரு சின்ன இதுனா கூட, இஷ்யூனா கூட உடனே இங்கேயும் நமக்கு இருக்காங்க, ஆள் இருக்காங்க ஐபிஹெச்ல. அப்படி இல்லைன்னா இங்கே போய் பாருங்க. உங்களுக்கு வே மேற்கொண்டு ஏதாவது உதவி தேவைப்படுச்சுன்னா நம்ம எஸ்ஐ, நம்ம எஸ்ஓ, கமிஷனர் மேம், நாங்கள் எல்லாருமே இருக்கோம். நீங்கள் பார்த்துக்கோங்க.
Prakash.